வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with me Pavitha.
Prithvi.
Okay, நீங்க என்ன எங்களை இருந்து கொண்டு?
ஆகவி.
ஓகே, நாங்கள் இப்போ எங்க நிக்கிறோம்னு சொன்னால் எங்கட வீட்டில் தான்.
மொசேதோ.
மோசேதோஃப்ல இருக்கிற எங்களுடைய வீட்டில் தான் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால் நான் தையல் வீடியோ ஒன்று போட போறேன். தையல் வீடியோ. என்னுடைய கணவருக்கு நான் ஷர்ட் தைக்க போறேன்.
ஷர்ட்.
ஷர்ட் ஒன்று வெட்டி வச்சிருக்கிறேன். அதனால அந்த ஷர்ட்டை நான் தைக்க போறேன். ஷர்ட்டை வெட்டுறது முறைகள் எல்லாம் எனக்கு எப்படி என்று சொல்லி ப்ராப்பராக தெரியாது. நான் அவருடைய பழைய ஷர்ட் ஒன்றை எடுத்து வச்சு அதை அளவெடுத்து வெட்டி இருக்கிறேன். ஓகே, பெரிய உடம்புன்றதால ஒரு அளவா இருக்குமென்று நினைக்கிறேன். அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் தச்சு கொடுக்கலாம் அவருக்கு ஏற்ற மாதிரி. அதனால அந்த எப்படி தைக்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். ஓகே, இதுல தான் நான் ஷர்ட் தைக்க போறேன். ஒரு வித்தியாசமான டைப்ல ஒரு துணியா இருக்குது. பென்சிலால கீறின கீறின மாதிரி இருக்குது. ஏம்மா? யா, உங்களுக்கு தான் தைக்க போறேன். ஓகே.
பர்த்டே.
யா, உங்களுக்கு பர்த்டே.
எந்த பர்த்டே?
உங்களுக்கும் பர்த்டே. பெரிய கரைச்சல், என்னுடைய கணவர் இல்லாம நான் தனியா வீடியோ எடுக்கிறதுல. ஓகே, அவக்கு பர்த்டே 10ஆம் மாசம் 1ஆம் தேதி சிறுவர் தினத்துல இன்றைக்கு அவக்கு 5வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை அவக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன ஒன்று ரெண்டு ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ற மாதிரி ஐடியா இருக்குது.
எந்த ஃப்ரெண்ட் எல்லாம்?
யா, அவட ஃப்ரெண்ட் எல்லாம் வருவாங்க. உங்களோட ஃப்ரெண்டோட பேர் என்ன? ஃப்ரெண்டோட பேர்?
இந்த தமிழ் அக்கா.
தமிழ் அக்கா அவங்க. வேற?
வேற?
உங்களுக்குமோ?
டோச் அக்கா.
ஆ, டொச்சக்கா. ஓகே, எல்லாரும் வருவாங்களேன்னு அவங்க சொல்றாங்க. ஓகே, யார் யார் வருவாங்களேன்னு சொல்லி அதை பிறகு வீடியோக்குள்ள பார்ப்போம். இப்போ இதில் தான் ஷர்ட் தைக்க போகிறேன். ஒன்றொண்டா வெட்டி வச்சுட்டேன்னா என்னுடைய கணவர் கொஞ்சம் நீளமாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால கொஞ்சம் நீளமாக தான் வெட்டி வச்சிருக்கிறேன். இதை தச்சிட்டு அவர் வந்த உடனே போட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போதான் காலையில் எழும்பி பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. நான் சமைக்க முதல் இதை தச்சு வச்சுட்டு சமைப்போம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கிறேன். ஓகே, வாங்கோ தைப்போம். முதல்ல வாங்கோ கைப்பகுதியில் மடித்து அழகா தைப்போம். நான் கடும் நீளமாக எடுக்கல, ஒரு அளவான கையத்தான் எடுத்திருக்கிறேன்.
நான் இப்போ தைக்கிறது வந்து சம்மர் ஷர்ட். ஆனால் சுவிஸில் சம்மரே போன மாதிரி ஃபீலிங்காக இருக்குது. திரும்ப விண்டர் வந்த மாதிரி மழை. இன்றைக்கு தான் கொஞ்சம் வெயிலாக இருக்குது. அதனால் நாங்கள் சம்மர் போகிறதுக்குள்ளே இந்த ஷர்ட்டை தச்சு ஒரு தடவையாவது போட்டு பார்க்கட்டும் என்று சொல்லி இதுக்கு முன்னாடியும் ஒரு ஷர்ட் தச்சு கொடுத்துருப்பேன்னா அந்த ஷர்ட் ஒரு தடவை போட்டு ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க இல்லை. அதோட எங்கேயோ போய் கையை பிச்சு கொண்டு வந்துட்டார். அதோட அதை தூக்கி போட்டாச்சு. டிஷர்ட் எல்லாம் தைப்பேன், அதெல்லாம் ஈஸியான வேலை, உங்களுக்கே தெரியும். டிஷர்ட்டுகள் நார்மலாகவே ஈஸியாக தைச்சிடலாம். ஆனால் ஷர்ட்டுகள் கொஞ்சம் தைக்கிறது கடினம்தான். வழக்கமாக தைக்கிறவங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஓகே, இரண்டு கைகளையும் தச்செடுத்தாச்சு. சின்ன குட்டியாக ஒரு பொக்கெட்டும் வைப்போம் என்று சொல்லி பொக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அதையும் தச்சு மடித்து வச்சிருக்கிறேன். முதல்ல ஒரு தடவை மடித்து அடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே தூக்கி வச்சு பின் பண்ணிட்டு தைச்சோம்னா ஈஸியாக இருக்கும். சுருக்கங்கள் மடிப்புகள் விழாமல் இருக்கும்ன்றதுக்காக நான் தைக்கிறேன். ஷர்ட் தைக்கிறவங்க இதை எப்படி தைப்பாங்களோ தெரியல. ப்ராப்பராக ஷர்ட் தைக்க தெரிஞ்சவங்க தயவு செய்து என்ன மன்னிச்சு கொள்ளுங்க.
ஓகே, வச்சாச்சு. இதெல்லாம் வைக்கிற டைமில் கொஞ்சமாக அயன் பண்ணிட்டு வச்சா நல்லா. ஆனால் இந்த துணி நார்மலாகவே கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிறதால தைக்க வேண்டி வராதுன்னு நினைக்கிறேன். நான் கொலர் இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன், இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த கொலர் வந்து இப்படி வரும், இப்படி வரும். நாங்கள் இதை வேற துணியாகவும் இதை வேற துணியாகவும் கூட வெட்டி எடுக்கலாம். ஆனால் நான் மொத்தமாகவே ஒரு கொலராகவே வெட்டி வச்சிருக்கிறேன். அப்படியே மூட்டாமல் அப்படியே ஃபுல்லாகவே ஒரு கொலராக வெட்டி வச்சிருக்கிறேன். இதை வந்து தையல்கள் தெரியாமல் நீட்டாக நாங்கள் தைக்க வேணும். வெட்டி வச்சு நிறைய நாள் இதெல்லாம் என்னத்துக்காக வெட்டினே தெரியாத அளவுக்கு மறந்து போயிட்டுது எனக்கு. ஓகே, பார்ப்போம். ஓகே, இது முன்பகுதி. முன்பகுதிக்கு பட்டன் வைக்கிறதுக்காக கொஞ்சமாக இப்படி விட்டு வச்சிருக்கிறேன். மடிக்கிறதுக்காக விட்டு வச்சிருக்கிறேன். அதோடு சேர்த்து ஷோல்டரை வந்து இறக்கி எடுத்திருக்குது முன்னால் இப்படி இந்த அளவுக்கு வர மாதிரி ஷோல்டர். ஓகே, இந்த இருக்குது முதுகு பகுதி, பின்னால் வர வேண்டிய முதுகு பகுதி. இதில் தான் கொலர் வரப்போகுது. இது முன்னால் வரப்போகுது, இப்படி வரும். இதில் கொலர் வரும் சுற்றி. இது பின்னால் முதுகுக்கு. அடுத்தது வந்து இது அதிலிருந்து கீழே வர மாதிரி. ஓகே, இது இப்படி வர மாதிரி அதை மொத்தமாகவே எடுத்திருக்கிறேன். நாங்கள் ஒரு துண்டாவை வெட்டியும் அப்படியே மூட்டலாம். நான் இதை அப்படியே எடுத்திருக்கிறேன். ஓகே, இதை எப்படி தைக்கிறேன்னு பார்ப்போம்.
மக்களே, ஷர்ட் தச்சு முடிச்சாச்சு. ஒரு 30 நிமிடம் அவ்வளவுக்கு தான் வேலை. ஆனால் பிள்ளைகள் கரைச்சப்படுத்தினதால ஒரு 10-15 நிமிஷம் போயிட்டுது. ஓகே, நான் அந்த அளவுக்கு ப்ராப்பராக நீட்டாக தைக்கல. இது வந்து இரண்டாவது தடவைன்றதால, மற்றது இதெல்லாம் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் என்னுடைய கணவர் சும்மா போட போகிறார். அப்போ அதுக்காக சும்மா ஆசைக்காக நான் தச்சேன் நான். ஆனால் போடுவார், பிடிச்சிருந்தால் போடுவார். அவருக்கு தெரியாது நான் இப்போ தைக்கிறது. வந்து போட்டு பார்த்து சரியாக இருக்குதுன்னு பார்ப்போம். ஷர்ட் கொலரை நல்லா வச்சு அயன் பண்ணி விட்டுட்டு வீடியோக்கு பின்னாடி தான் என்னால் சவுண்ட் கொடுக்க முடியும். ஏனெண்டா அவ்வளவு அட்டகாசம் என்னுடைய குழந்தைகள் ஒரே வந்து வந்து சத்தம் போட்டு கத்தி சண்டை பிடிச்சு கொண்டு ஆளு ஆளுக்கு அப்படி இருந்தபடியால் என்னால் முடியாமல் போயிட்டுது. அதனால் ஒரு அளவுக்கு முதல்ல அயன் பண்ணணும். மக்களே, முடிச்சாச்சு. இதுக்கு இன்னும் பட்டன் வச்சு தைக்கல. அதோட சேர்த்து அந்த பட்டன் போடுறதுக்கான அந்த என்ன தெறி போடலை இன்னும். இனி அவர் வந்து போட்டு பார்க்கட்டும். கொஞ்சம் பெருசு மாதிரி தான் தெரியுது எனக்கு. அளவெடுத்த ஷர்ட் வந்து கழுவி கொஞ்சம் இறுகிட்டுது. அவருக்கு கொஞ்சம் அது டைட்டாக இருந்தது, அதனால கொஞ்சம் பெருசாக எடுத்துனேன். ஆனால் இந்த இப்படியான ஷர்ட்டுகள் கொஞ்சம் பெக்கியாக போடுறது தான் அழகா இருக்கும். மற்ற இந்த துணியும் வந்து கொஞ்சம் நல்ல கொட்டன், பியூர் கொட்டன் 100% போட்டிருந்தது. அதனால இதுவும் வந்து சுருங்குமோ தெரியல, அதுக்காகத்தான் சத்தமாக இருக்குது பெரிய சுருங்குமோ தெரியல, அதனால தான் பெருசாக எடுத்தனா நல்ல நீளமாயும் எடுத்திருக்குது. அவர் வந்த பிறகு போட்டு பார்ப்போம் நாங்கள். பட்டன் இப்போதைக்கு கட்டுறதுக்கு டைம் இல்லை, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க வேணும். உள்ள வந்து இந்த துணிகளை எல்லாம் கொஞ்சமாக கையால் பிடிச்சி பிடிச்சி தச்சு விட்டா கழுவினத்துக்கு பிறகு சுருண்டு மேலே வராமல் இருக்கும். இதுதான் ஷர்ட்டோட முடிவு.
அம்மா, அந்த கை நீளம் இருக்கு அந்த கை அம்மா.
நீளமா இருக்கும்.
யா.
ஓகே. ஓகே மக்களே. மக்களே, என்னுடைய கணவர் வந்துட்டார். இப்போ இந்த ஷர்ட்டை போட்டு பார்க்க போறார். இப்போ வரைக்கும் பட்டன் கட்டலை நான். அதனால் ஊசு வச்சிருக்கிறேன் குத்துறதுக்கு. பட்டனையும் பிறகு பட்டனையும் வச்சு பொக்கெட்டையும் வைப்போம். எவ்விடத்துல வைக்கிறேன்னு எனக்கு தெரியாது. எந்த சைஸுக்கு ஒரு இடத்துல வச்சால் வேற எங்கேயும் போயிடும். அதால் அவரை வச்சே வைப்போம் என்று சொல்லிட்டு வாங்க.
சட்டை
போட்டு பாருங்க. இனி பெண்கள் ஆடைகள் என்னட்ட ஓர்டர் வருதோ இல்லையோ, என்னுடைய கணவரை போல நல்லா ஃபெட்டா இருக்கிற ஆக்கள்ற
நான் ஃபேட் உனக்கு.
ஓர்டர் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
இது என்னது இப்படி கிடக்குது?
இல்லை, அது கையால தைக்க வேணும். உள்ள எதையாவது நொட்டு சொல்றதுக்கு மட்டும்தான் நீங்க நல்லா. ஊசு தானே, பட்டன் இல்லை.
அம்மா ஸ்கூலுக்கு குத்துணுமே சொல்ல சொன்னாய். என்ன சொல்ல சொன்ன நீ?
அம்மா உங்களோட அம்மா ஸ்கூலுகளுக்கு போற டைம்ல ஏதாவது பட்டன் தெரிச்சிருந்தா குத்தி விட்டுருப்பாளோ, அது மாதிரி என்று சொன்னேன் நான்.
ஓ, அதுக்கு அம்மா ஊசி ஊத்துறதுக்கு நின்றா தானே.
ஏன்
நான் படித்ததெல்லாம் ஹாஸ்டல் தானே.
அது சரி. அப்போ கொஸ்டல் போட நான் குத்தி விடுறேன்.
யா ஹாஸ்டல் போடல போடி.
எப்படிங்க ஊசு கையில கொடுத்தா சண்டை வருமாமன்றாங்க.
அப்பா இந்த ரெண்டு மூணு பேரை கொடுப்போம்.
உண்மை அது.
யாருக்கு தெரியும்?
நான் நினைக்கிறேன் ஊசை கையில கொடுக்குற டைம்ல குத்தி இருந்தானே, எனக்கு குத்தி போட்டான்னு சொல்லி சண்டை வரும் போல.
அதுக்கு ஊசை திறந்த கொடுக்குற.
நிமிந்திருங்கோ. அதுக்கு தான் அது பழைய காலத்துல அப்படி செஞ்சிருப்பாங்க. தள்ளுங்க.
இதுக்கு பேர் தான் ஷர்ட்டோ.
ஏன் ஷர்ட் மாதிரி இல்லையோ?
இது வடிவா இருக்குது. வடிவா தாண்டி கேட்குவேன்.
நீங்க காணும் என்ன சங்க உரைக்க. நீளமெல்லாம் அளவா இருக்குது, கைகளெல்லாம் அளவா இருக்குது.
யா,
கழுவினா இன்னும் கொஞ்சம் இறுகும், அப்போ சரியா இருக்கு. அவ்வளோதானா?
இன்னும் ஒரு ஊசி இருக்குது. இப்போ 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 பட்டன் தைக்கிற அடுத்த கிழமையோ.
இதை நீங்கள் போடுவீங்கள் தொடர்ந்துன்னு சொன்னால் நான் கட்டி தருவேன்.
சரி, நீ ஷர்ட்டு தச்சிருக்காய்.
ஆ என்ன
இங்கே நீ ஊசி ஊத்திருக்கிறது சரியா இருக்கும். என்ன கொஞ்சம் கிளம்புன மாதிரி சாரணை ஏற்றி கட்டின மாதிரி.
அது அப்படித்தான் இருக்கும். அது இதை காட்டுங்க கையை.
அது பிஞ்சிரும் டிஷர்ட் தெரியும்.
இல்லை இல்லை, அது பிய்யாது. நான் நல்லா தான் தச்சிருக்கிறேன். அது பேப்பரில் நான் தைக்கல, துணியில் தச்சிருக்கிறேன். யா ஓகே.
ஓகே,
இது எப்படி இருக்கு உங்களுக்கு? பெருசா இருக்கோ? சைட்டில் ஏதாவது அடிக்கணுமோ?
அதான் அவங்க நான் பார்த்து இது என்ன பின்னால் பாவாடை மாதிரி தந்து.
அப்படி இல்லது, அப்படித்தான் பெரிய ஷர்ட்டுண்டா அப்படித்தான் இருக்கும். அது கழுவினாலாம் சுருங்கிரும். வேணுமெண்டா ஸ்லிம் ஃபிட்டுக்கு வந்து இப்படி ரெண்டு டக்ஸ் போடலாம், பொம்பளை பிள்ளைகள் மாதிரி இருக்கும்.
யா குட்.
அம்மா அம்மா.
புரியுது. அப்பாவுக்கு வடிவம் இருக்குது.
என்னம்மா இப்போ நல்லா இருக்கோ
யா.
எப்படி இருக்குது?
மக்களே? எப்படி இருக்குது?
ஃபேஷன் ஷோ காட்டணும் எப்படி?
இல்லை இல்லை, இப்படி இந்த புதுசாக ஒரு ஷர்ட் எடுத்த நீங்கள் இப்படி இப்படி கொலர் வார மாதிரி அப்படியும் விரிச்சு விடலாம்.
ஆ
அதுக்கேற்ற மாதிரி அயன் பண்ணனா.
ஓகே.
எப்படி இருக்குது மக்களே, பார்த்தீங்களோ என்னுடைய கைவண்ணத்தை? இவர் கொஞ்சம் தடியாக இருக்கிறதால எப்படி போட்டாலும் நல்லா தான் இருக்குமென்று நினைக்கிறேன் நான்.
Yeah.
Okay, ஷோல்டர்லாம் அளவாக இருக்குது.
Okay. Yeah.
Okay, பாய். ஓகே மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்களேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். என்னம்மா?
நினைக்கிறேன்.
ஓகே, நீங்கள் சத்தம் போடக்கூடாது, நீங்கள் சத்தம் போடக்கூடாது.
ஓகே. ஆ நானும் சொல்ல.
நீங்கள் கடைசியாக பாய் சொல்லலாம்.
ஆ வாங்கன்னு சொல்லலாம்.
ஓகே, யா, ஓகே மக்களே, இதோட முடிச்சுக்கொள்றேன்.
எனக்கு அம்மா சட்டி, எனக்கு சட்டி.
மீண்டும் நல்ல காணொலியோட உங்களுக்கு தான் பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு ஊக்கமா இருக்கும்.
பாய். வாங்க வாங்க.